இங்கே தண்ணி வைக்கல, தள்ளி விடணும்ல.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
எப்போ க்ளீன் பண்ணீங்க? ஏன் இங்கே இவ்வளோ பாட்டில்ஸ் கிடைக்குது? டோக்கன் தரது இல்லையா வரவங்களுக்குலாம்? ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் ஆள் செய்கிறீங்களா?
சைக்கிளில் சென்று ஆய்வு செய்த tiruvannamalai collector, இப்படிதான் சுத்தம் பண்ணாம இருப்பீங்களா, லைசன்ஸை உடனடியாக கேன்சல் பண்ணுங்க என கழிவறை ஒப்பந்ததாரரிடம் கறார் காட்டியதால் அதிகாரிகள் கலக்கத்தில் உள்ளனர். உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய tiruvannamalai நகரில் உள்ள அண்ணாமலையார் திருக்கோவில். இந்த கோவிலின் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் மாதம் மாதம் பௌர்ணமியன்று பல்வேறு ஊர்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்று வருவது வழக்கம். இந்நிலையில் tiruvannamalai மாவட்ட ஆட்சியர் baskara pandian girivalam வரக்கூடிய பக்தர்களுக்கு போதுமான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படுகிறதா என்பது குறித்தும், பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பிடம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் சரியான முறையில் இருக்கிறதா என்பதை சைக்கிளில் சென்று தீவிர ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது tiruvannamalai நகர பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய கட்டண கழிப்பிடத்தை ஆய்வு மேற்கொண்டார். ஆனால் அந்த கழிப்பிடம் முறையாக சுத்தம் செய்யப்படாமலும் முறையான டோக்கன் வழங்காமல் கட்டண கழிப்பிடம் செயல்படுவதைக் கண்டும், கழிவறை கட்டிடத்தை சுற்றி ஆங்காங்கே கழிவுநீர் தேங்கியிருப்பதும், இரவு நேரங்களில் மதுப்பிரியர்கள் குடித்து வைத்து போட்ட காலி மது பாட்டில்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். தொடர்ந்து கழிவறைக்குள் சென்று ஆய்வு செய்த ஆட்சியர் கழிவறை ஒப்பனை அறை எந்தவித சுகாதாரம் இல்லாமல் இருப்பதைக் கண்டு நகராட்சி ஆணையருக்கு உடனடியாக தொடர்பு கொண்டு முறையாக செயல்படாத கழிவறை ஒப்பந்ததாரரின் ஒப்பந்தத்தை நீக்க உத்தரவிட்டார். மாவட்ட ஆட்சியரின் இந்த திடீர் ஆய்வால் நகர மத்திய பேருந்து நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.